கொஞ்சம் அசந்திங்க, உங்களையும் கொரியர் வண்டியில் போட்டு பேக் பண்ணி கொண்டு போய் கேரளாலேயோ கர்நாடகாலேயோ கொண்டு விட்டு வந்துடுவாங்க, தமிழனே கிடையாதுன்னு சொல்லி. இதுவே இந்துக்கள் வந்து ஒரு ரெண்டு பேரும் சண்டை உள்ள போகிறதுல முண்டி அடிச்சுட்டு போயிட்டாங்க, அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்துச்சு, அவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா உடனே கோயிலுக்கு பூட்டை போடு. தமிழகத்தில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நேற்று வந்து பார்த்திங்கன்னா கொரியர் வண்டியில் பசுமாடுகளையும் கண்ணுக்குட்டியும் கடத்திட்டு போகிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமையான விஷயம் பார்த்தீங்களா? தமிழகம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது? தாய்ப்பாலுக்கு அடுத்தபடி அதிகமாக பால் கொடுக்கறது பசுமாடுகள். இந்த பசுமாடுகளை வெட்டுவதற்காக கேரளா கொண்டு போகிறாங்கன்னா கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. அந்த வண்டிக்கு பின்னாடி நம்பர் பிளேட் இல்லை. வண்டிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்பர் வந்து ரொம்ப சிறு சின்னதாக எழுதி வச்சுருக்காங்க. அப்போ தமிழகத்தில் உள்ள காவல்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்குது? கள்ளச்சாராயத்தை தடுக்க மாட்டீங்க, கஞ்சா கடத்தலை தடுக்க மாட்டீங்க. ஆனால் எவனா சமூக வலைதளங்களில் வந்து இந்த தமிழக முதல்வர் வந்து தப்பாக பேசினா மட்டும் உடனே பாஞ்சி போய் பிடிச்சிட்டு வந்துருவீங்க. பாண்டிச்சேரி போனாலும் பிடிப்பீங்க, எங்கே போனாலும் பிடிப்பீங்க. ஆனால் தமிழகத்திற்குள் இந்த மாதிரி கொரியர் வண்டியில் வந்து கஞ்சா கடத்தினாங்க, கல் கருப்பு பணம் கடத்தினாங்க, ஹவாலா பணம் கடத்தினாங்கன்னாங்க, செம்மரக்கட்டைகள் கடத்தினாங்க, ரேஷன் அரிசி கடத்தினாங்க, கொரியரில் கடத்தாது எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்குது. இந்த ஒரு படத்தில் வடிவேலு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய குடும்பத்தை வந்து கொரியர் இதில் மூட்டையில் போட்டு கொரியரில் அனுப்பி வைப்போம். அதுவும் நடந்துகிட்டு இருக்கும் போல இருக்குது, நமக்கு தெரியல, ஏன்னா கண்டுபிடிச்சாதான் தெரியும் இதையும் கொண்டு போகிறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த காவல்துறை வந்து இதை கூட கண்டுபிடிக்க முடியலன்னா வேறு எதை கண்டுபிடிச்சிட போகிறாங்க? குட்கா கடத்தினதை கண்டுபிடி, கொரியரில் குட்கா வந்துச்சு, அது கொரியரில் தான் வந்துச்சு. அப்போ இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்து கொண்டு இருக்கும் ஒரு விஷயத்த இவங்க வந்து ம பொதுமக்கள் பிடிச்சி தான் கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. இவங்களாம் கண்டுபிடிச்ச மாதிரி தெரிய மாட்டேங்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஏதோ ஒரு அசம்பாவிதத்தில் மா ஒரு ஆக்சிடென்ட்டில் மாட்டுச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்களே தவிர, தமிழக காவல்துறை வந்து விழிப்புடன் இருந்து இந்த இதை கடத்தலெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா மேலே இருக்கிற ஆட்சி வந்து சரியாக சொல்லுவாங்களே, மேய்க்கிறவன் சரியாக இருந்தால் மேய்கிறது ஒழுங்காக மேயும்பாங்க. மேய்க்கிறவர் லண்டனுக்கும் ஜெர்மனிக்கும் போயிட்டு இருக்காரு, அங்கே போய் ஃபோட்டோ ஷூட் நடத்துறதுக்கு. அப்போ இங்கே உள்ள காவல்துறை என்ன செய்யும்? இந்த மாதிரி வந்து பப்ளிக் பிடிச்சி கொடுத்து பொதுமக்கள் பிடிச்சி கொடுத்தா தான் உண்டு. பொதுமக்கள் பிடிச்சி கையில் கொடுத்தாங்கன்னா உடனே நாங்கள் பிடிச்சிட்டோம் அப்படின்னு பேப்பரில் போடுறதுக்கு மட்டும் தயாராக இருப்பாங்க போல இருக்குது. இதில் வந்து காவல்துறை குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே உள்ள இந்த ச திராவிட மாடல் ஆட்சி முஸ்லீம்களுக்குன்னா ஒன்றுமே செய்யவே செய்யாது. அவங்க தப்பு பண்ணால் விட்டுரும். ஏன்னா நம்மளே பார்த்துருக்கோம், ஹோட்டலில் வந்து புழு இருந்துச்சுன்னு சொன்னால் எழுதி வாங்கிட்டு அனுப்பிடுறது, பஸ் கண்ணாடியை உடச்சிட்டான்னா எழுதி வாங்கிட்டு அனுப்பிடுறது. கிறிஸ்டின் ஸ்கூலில் வந்து ஒரு பெண்ணை வந்து குழந்தைகளை பாலியல் பலாத்காரம் எதுவும் பண்ணிட்டாங்கன்னா வந்து அந்த ஆசிரியர் கைது பண்ணுறதுக்கு ஒரு மூணு நாள் அவங்கள கைது பண்ணாலும் மூணு மணி நேரத்தில் வெளியே அனுப்பிடுவாங்க. இதுவே இந்து ஸ்கூலாக இருந்தால் உடனே மூடிடணும். கோவிலில் சர்ச்சில் வந்து ஒருத்தனை கொலையே பண்ணாங்க சபைகளுக்கு நடுவில் சண்டையில், ஆனால் சர்ச்சுக்கு ஒரு சேதாரமும் கிடையாது. இதுவே இந்துக்கள் வந்து ஒரு ரெண்டு பேரும் சண்டை உள்ள போகிறதுல முண்டி அடிச்சுட்டு போயிட்டாங்க, அவங்களுக்குள்ள வாக்குவாதம் வந்துச்சு, அவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னா உடனே கோயிலுக்கு பூட்டை போடு. அப்போ இந்து என்றால் வந்து இந்த சொல்லுவாங்களே, குதிரை வந்து கொல்லுன்னா வாயை திறக்கும், கடிவாளம்னா வாயை மூடிக்குன்ற மாதிரி இந்த தமிழக முதல்வர், இப்போ தமிழக பஞ்சாயத்து முதல்வர், இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து இந்து எதாவது பண்ணால் எப்படி பாஞ்சு பிடிக்கிறதுல இருக்குது. கிறிஸ்தவனோ முஸ்லீமோ ஏதாவது பண்ணாங்கன்னா, ஏன்னா இதை ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டியது இருக்குதுன்னா, இந்த சிறுபான்மை மதத்தை சேர்ந்தவங்க ஏதாவது பண்ணாங்கன்னா பிடிக்கவே மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம நேற்று கூட பார்த்துருப்போம், இதில் மிலாது நபி ஊர்வலம் இங்கே நடந்துச்சு, கர்நாடகாவில் நடந்திருக்குது. அதில் வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத்.
ஆனால் தமிழ்நாட்டில் பாருங்கள், நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடத்துவோம், பாரத் மாதாக்கு ஜெய சொல்லுவோம், நம்மளுடைய பாரத மாதா நம்ம ஆளுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் இதுக்கு அனுமதி மறுக்கும் இதே காவல்துறை, இதே திராவிட மாடல் அரசு. போலீஸ் வண்டியில் வச்சு கடத்தி கொண்டு போகிறாங்க, அந்த வண்டியில் திமுக கொடி பறந்துட்டு இருக்குது. ப பாலியல் பலாத்காரம் பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு மாநில அவன் திமுக காரன். நம்ம பழைய மகாலிபுரம் சாலையில் ரெண்டு பெண்மணிகள் போன காரை வந்து சேஸ் பண்ணி பிடிச்சி அந்த பெண்களை மிரட்டி இருப்பாங்க, அந்த கார்லேருந்து திமுக கொடி. இந்த மாதிரி குற்ற செயல்கள் வந்து இந்த கொரியர் வண்டியில் வந்து பொருட்கள் கடத்திட்டு போகிறது இப்போ இன்றைக்கி பசுமாடு வரைக்கும் வந்துருச்சு. நாளைக்கு பெற்ற அம்மாவுக்கு கொரியரில் கடத்தி கொண்டு போவாங்க போல இருக்கு. அப்பயும் இந்த திமுக அரசாங்கம் பேசாமல் தான் வேடிக்கை பார்க்கும். எல்லா இதுலையும் அதை நம்ம சொன்ன மாதிரி திமுக கொடி இருந்துச்சுன்னா இங்கே வந்து தண்டனை கிடையாதுன்ற மாதிரி ஒரு சூழல் நிலவிட்டு இருக்குது. தமிழக மக்கள் விழிப்புடன் இருக்கணும். நாளைக்கு உங்களே கொண்டு கடத்தி கொண்டு விற்றுட்டு வந்து பக்கத்து மாநிலத்தை கொண்டு விட்டு வந்துருவாங்க, பார்த்துக்கிடுங்க. உங்களை விட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அசந்திங்க, உங்களையும் கொரியர் வண்டியில் போட்டு பேக் பண்ணி கொண்டு போய் கேரளாலேயோ கர்நாடகாலேயோ கொண்டு விட்டு வந்துருவாங்க. தமிழனே கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா இவங்க தான் தமிழர்கள், தெலுங்கு எப்படி சொல்கிறது, இவங்க தான் அந்த இல்லாத ஒரு இனத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. சுடுகாடு இருக்குது, இடுகாடு இருக்குது, கேரளா நாடு இருக்குது, ஆந்திரா நாடு இருக்குது. அது முந்தி ஆந்திரா நாடு சொல்லுவாங்க, அதனால் சொல்கிறேன். தமிழ்நாடு இருக்குது, ஆனால் திராவிட நாடு கிடையாது. ஆனால் இல்லாத ஒரு நாடு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருக்கிறவனை கொண்டு எங்கேயாவது கொண்டு கொண்டு வச்சிட போகிறாங்க. நம்ம உஷாராக இருப்போம். நம்ம வந்து இன்றைக்கி உஷாராக இல்லைன்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க நம்மக்கிட்ட இருக்காது. நம்ம பிள்ளை குழந்தைகளை காப்பாற்ற.